அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தினந்தோறும் இந்த காலை மன்னா செய்தி உங்கள் கைகளில் வருவதை குறித்து மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து இந்த ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், விவசாயிகளுக்காக. விவசாயிகள் விதைத்திருக்கிற விதைகள் ஆசீர்வதிக்கப்பட்டு வளர்ந்து நூறு மடங்கு பலன் கொடுக்க ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் அதில் உள்ள ஒன்பதாவது வசனம். பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது. எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, சில நேரங்கள்ல நம்ம ஒரு நினைவோடு வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அதுல சில பிரச்சனைகள், போராட்டங்கள், சில தோல்விகளை சந்திக்கிறோம். இப்படி இப்படி செஞ்சா இப்படி இப்படி போயிடலாம் அப்படி சொல்லி நம்ம சிந்திக்கிறதுனால சில விளைவுகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வருகிறது. ஒன்றை நாம் அறிந்து கொள்ள வேண்டும், நாம் எல்லோரும் மீதும் தேவன் ஒரு நினைவாக இருக்கிறார். அதாவது வேதம் சொல்லியிருக்கிறது, பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ, பார்த்தீங்களா? பூமியை விட வானம் எவ்வளவு உயர்ந்திருக்கிறது, அதை பார்க்கிலும் உங்க மேல அவர் அவ்வளவு நினைவாக இருக்கிறார். ஒரு பெற்றோரா இருந்தா பிள்ளைகளை பற்றி ஒரு நினைவு இருப்பாங்க. என் பிள்ளை படிக்கணும், படிச்சு முடிச்சு டாக்டரா போகணும், டாக்டரா போன பிறகு இப்படிப்பட்ட அவங்க எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்கணும்னு சொல்லி ஒரு அவங்களுடைய வழிகளை வச்சிருப்பாங்க, ஒரு திட்டங்களை வச்சிருப்பாங்க, அதன் பாதையில சென்று கொண்டு இருப்பாங்க, பிள்ளைகளை நடத்துவாங்க. ஆனா அதை விட தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனை குறித்து, ஒவ்வொரு குடும்பத்தை குறித்து, ஒவ்வொருவருடைய ஊழியத்தை குறித்து ஒரு திட்டம் வைத்திருக்கிறார், ஒரு நினைவு வைத்திருக்கிறார். அதுதான் உங்க வாழ்க்கையில நடக்கும். ஆனா அதற்கு மாறாக நம்முடைய கற்பனையின்படி நம்முடைய நினைவின்படி செல்வோம் என்று சொன்னால் சில நேரங்கள்ல பல வேளைகள்ல நாம் தோல்வியை சந்திக்கிறோம், மனசஞ்சலத்தை படுகிறோம். வேதத்துல தானியேலின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம், அந்த அதிகாரம் முழுவதையும் வாசித்தால் அங்கே நேபுகாத் நேச்சாரை பற்றி வாசிக்கிறோம். நேபுகாத் நேச்சார், நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா வாயில அகந்தையான பேச்சு, பெருமையான பேச்சு இருந்தது. அவன் அன்று முதல் அவன் கீழே தள்ளப்பட்டான். மாடு திங்கிற புல்லுக்கு ஒப்பாய் மாறிவிட்டான். வேதம் சொல்கிறது, தானியேலின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனத்துல, அகந்தையாய் நடக்கிறவர்களை தாழ்த்த அவரால ஆகும் என்று சொல்லி. நம்முடைய வாழ்க்கையில ஒரு நாளும் இதெல்லாம் என் கையின் வல்லமையினால் வந்தது, என்னுடைய சம்பாத்தியத்தால் வந்தது சொல்லி நாம் சொல்லக்கூடாது. சம்பாதிக்க பலத்தை யார் தருகிறார்? அந்த சூழ்நிலை உருவாக்குகிறவர் யார்? தேவனாகிய கர்த்தர். எப்பொழுதுமே அவரை தான் உயர்த்த வேண்டும். இன்று உங்க வாழ்க்கையில நான் நினைத்தது ஒன்றும் நடக்க மாட்டேன்னு சொல்லி யோசிக்க வேண்டாம். இதே ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரத்துல எட்டாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்ல என்று கர்த்தர் சொல்கிறார். அவர் நமக்கு ஒரு நினைவு வைத்திருக்கிறார், அவர் நமக்கு ஒரு வழியை வைத்திருக்கிறார். அதன் பாதையில போவோம் என்று சொன்னால் நமக்கு வெற்றி, சமாதானம், சந்தோஷம் உண்டாகும். வேதத்திலே வாசிக்கிறோம், உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய வழியில அவரை நினைத்து கொள்ளும் போதுதான் எல்லாவற்றையும் ஒழுங்கும் கிரகமாய் கர்த்தர் ஆக்கி கொடுப்பார். ஒருவேளை என் பிள்ளைகளுடைய திருமண வாழ்க்கையை பற்றி நீங்க ஒரு நினைவோடு இருக்கலாம். உங்க பிள்ளைகளுடைய படிப்பை பற்றி நினைவு நினைவோடு இருக்கலாம். ஒருவேளை ஒரு வீட்டை கட்டணுமே, இது எப்படி கட்ட போற ஒரு நினைவோடு இருக்கலாம். ஒருவேளை என் பிள்ளைகளுக்கு வேலை வேணுமே அப்படி ஒரு நினைவோடு இருக்கலாம். ஒருவேளை எனக்கு வயதாகி கொண்டு இருக்கிறதே, என் சரீர பலன் இனிமே எப்படி இருக்க போகிறதோ, எப்படி வாழ போறனோ, என்னை கவனிப்பாங்களா, யார் கவனிப்பது, என் ஊழியம் என்ன ஆவதுன்னு சொல்லி அப்படிப்பட்ட ஒரு நினைவோடு இருக்கலாம். எல்லா நினைவை விட வானத்தையும் பூமியும் படைத்த ஆண்டவர் உங்களை பற்றி ஒரு நினைவு வைத்திருக்கிறார். அதுதான் நடக்கும். நீங்க செய்ய வேண்டியது என்னவென்று தெரியுமா? ஆண்டவர்கிடம் உங்க வழியை ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையா இருங்க. அவர் உங்களை நடத்தி செல்வார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனை, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேலைக்காய் வருகிறோம். தொடர்ந்து எங்களோடு பேசின வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். எங்க மேல பெரிய நினைவு வச்சிருக்கீங்க, அதுவே இந்த நாள்ல நடக்கட்டும். எங்களுக்குன்னு ஒரு வழி வச்சிருக்கீங்க, அந்த வழியில நாங்க செல்ல உதவி செய்யுங்க. தொடர்ந்து இந்த காலை மன்னாவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. அவங்க இருதயத்துல என்ன காரியத்துக்காய் ஜெபித்து கொண்டிருக்கிறாங்களோ, எதை நினைத்து கொண்டிருக்கிறாங்களோ அதை நிறைவேற்றி நான் ஜெபிக்கிறேன். பெரிய காரியம் செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாகவும் மனிதர்களை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.